ஹாய் கைஸ், என் ஹஸ்பண்ட் சீரியஸா வர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ ஓகே.
இன்னைக்கு அவரை நான் இரிட்டேட் பண்ண போறேன். அவரோட ரியாக்ஷன் பார்க்கலாமா? வாங்க.
அச்சச்சோ, ஒர்க் பண்ணிட்டு இருக்குது.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஒர்க் டைம்ல இப்படி பண்ணக்கூடாதுன்னு. இதை முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வீலாக் பண்ணலாம்.
பாத்தீங்களா, என் ஹஸ்பண்டுக்கு என் மேல கோவமே வரல. Thank you.
ஏய் லூசு, ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, நீ பாட்டுக்கு வந்து ஞா, ஞா, மே, ஞான்னு பேசிட்டு இருக்க.
பண்ணு, அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க, பண்ண வேண்டியது தானே.
இது பண்ணாதான் சம்பளம் கொண்டு வந்து கொடுக்க முடியும். நீ பாட்டுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ண.
ஏய், எனக்கு என்ன ஆசையா உன் கூட இப்படி வீடியோ பண்ணணும்னு? எல்லாம் என் ஃபேன்ஸ்க்காக தான் பண்றேன். என் தலையெழுத்து. ச்சே.
இதான் அந்த love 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 underscore லவ்வா? ஆமா, இப்ப சண்டை போட்டாங்களே, வீடியோ பண்ண மாட்டாங்களா?
ஐயோ, வாட்ச் ஸ்டில் எண்டு.
வருதுங்க தெரியல. செல்லக்குட்டி, புஜ்ஜி குட்டி, ஆறு தங்க நீங்க, ராஜ் தங்கம் தானே நீங்க.
டேய், அந்நியனோட மோசமா இருக்கேடா.